அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய TNPSC மூலமாக தேர்வு செய்யப்பட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழே அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் பணிபுரிய பதினெட்டு விடுதி கண்காணிப்பாளர், உடற்பயிற்சி அலுவலர் பணியிடங்களுக்கும், அப்புறம் கருணை அடிப்படையில் ரெண்டு பேர்னு சொல்லி மொத்தம் டுவெண்ட்டி கேண்டிடேட்டுக்கு பணி நியமன ஆணைகளை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ TNPSC யில் ஒரு புறம் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வரல, லேட் ஆகுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் அவங்க ப்ராப்பராக வழங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கடந்த பதினாலாம் தேதி சென்னையில் உள்ள நம்ம வந்து தலைமைச் செயலகத்தில் வந்து நம்மளுடைய அமைச்சர் திரு சி வி கணேசன் அவர்கள் வந்து இந்த ஆணையை வழங்கியிருக்காங்க. இது மட்டும் என்ன அப்படின்னா நம்மளுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் கீழே உள்ள அந்த சேர்ந்த அந்த தேர்வு செய்யப்பட்ட பதினெட்டு பேர் ப்ளஸ்ஸு கம்பேரிசன் போஸ்ட்டில் வந்த ரெண்டு பேருன்னு சொல்லி மொத்தம் டுவெண்ட்டி மெம்பர்ஸுக்கு இந்த போஸ்டிங் வழங்குறாங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணுற வரைக்கும் ஒரு எக்ஸாமினருக்கு நிம்மதியாக இருக்காது. எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து ரிசல்ட் ரிசல்ட் வந்த பிறகு கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணி அப்புறம் போஸ்டிங் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணுற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்காதுங்கிறது தான் ஒரு உண்மையான உண்மை. ஸோ அது நடந்திருக்கு. ஸோ TNPSC வந்து ஒரு பக்கம் தாமதமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பண்ணுற வேலைகளும் போய்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணணும் தான் இந்த வீடியோ. Thank you.